உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். 2019ஆம் ஆண்டு February மாதம் 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் 18ஆம் தேதி முதல் மாசி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February 1ஆம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February 2ஆம் தேதி சனி பிரதோஷம். February 3ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February 4ஆம் தேதி தை அமாவாசை. February 16ஆம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February 11ஆம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February 12ஆம் தேதி பீஷ்மாஷ்டமி. February 13ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் 15ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் 17ஆம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் 18ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். 24ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். 25ஆம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய 12 ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை. அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனை சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் February மாதத்துக்கான ராசி பலன்களை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறுகின்றேன். இந்த மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக என்ன இருந்தாலும் சரி, கவனமாக கேட்டு அதன்படி செயல்பட்டு வந்தால் நன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் சரியில்லை என்று நான் கூறும் பொழுது கவனமாக இருந்தால் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு ரிஷபராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலை 8ஆம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். சனி பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார்.
ஏதேனும் எடுத்த காரியங்களிலே ஒரு முயற்சி தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலே இருக்கின்றது. இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி மாதமாக இருக்கும். கவனமாக இருந்தால் மட்டும். கவனமாக இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள் இந்த மாதத்திலே. கவனக்குறைவாக இருப்பவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டு பின்பு உணர்வார்கள். அதனால் சொல்வதை சற்று கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு பெரிய மனிதருடைய ஆதரவு அனைவருக்குமே இந்த மாதத்தில் இருக்கின்றது. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கின்றது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த உதவியை பெறுவதற்குரிய தகுதியை இப்பொழுது நீங்கள் இழந்துள்ளீர்கள். உங்கள் ராசிநாதன் ஒரு பாதகமான சூழ்நிலை சென்று அமர்ந்திருப்பதால் பிறர் கொடுத்தாலும் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் இருக்க மாட்டீர்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். சனி பகவான் உங்கள் ராசிநாதனை 8ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து கூட்டு சேர்ந்து அமர்ந்திருப்பதால் உடல் நலத்திலும் சற்று அக்கறை தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்திலே தேவையற்ற விஷயங்கள் எதிலும் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வ வழிபாடு, அதுபோல நீங்கள் இருக்க வேண்டிய எச்சரிக்கை தன்மை தான் உங்களை காப்பாற்றும். அதனால் முக்கிய விஷயங்களிலே முக்கிய காரியங்களிலே ஈடுபடுபவர்கள் மிக மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இல்லாவிட்டால் வீண் விரயங்கள், வீண் செலவுகள், வீண் தொந்தரவுகள், பிரத்தியார் மூலியமாக மன உளைச்சல் இப்படி ஏதேனும் வருவதற்கு நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கின்றது. கடன் முக்கியமாக அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கின்றது. அதனால் தேவையற்ற கடன்களை தவிர்த்து விடலாம். அதிக வட்டிக்கு வாங்குவதையும் தவிர்த்து விடலாம். நீங்கள் இந்த எச்சரிக்கையாக இருக்கின்ற பொழுது நாம் நம் நிலைமை இப்படித்தான் இந்த மாதத்தில் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டால் அதற்கு தக்கவாறு நாம் இந்த மாதத்தை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மனம் போன போக்கிலே செல்லும் பொழுது ஏதேனும் ஒரு விளைவுகளை சந்தித்துவிட்டு பின்பு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்க வேண்டாம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ராசிக்கு 6க்கு உடையவன், இரண்டுமே சுக்கிர பகவான் தான். அதனால் அவர் சனி பகவானோடு இணைந்து உங்களுக்கு மன உளைச்சலோ அல்லது ஏதேனும் ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய இடத்திலே இருக்கின்றார். ஆனால் நண்பர்கள் விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. 12ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்பொழுது தேவையில்லாத வீண் செலவுகள், வெட்டி செலவுகள் செய்வதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பை கொடுக்கும். அது நண்பர் வகையிலும் சரி, மனைவி வகையிலும் சரி, ஏதேனும் அதிகமான வீண் செலவுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகின்றது. ஆனால் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருந்தால் அனைத்திலும் இருந்து நீங்கள் விடுபடலாம். உங்கள் வாக்குஸ்தானாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அவர்தான் உங்களுக்கு 5 குடையவருமாக ஆகின்றார். அப்பொழுது பூர்வீக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயங்களை செய்து கொடுக்கும். அதுபோல கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கின்றது. இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தில் அமர்ந்து பார்ப்பதால் குடும்பத்திற்குள்ளே ஏதேனும் குழப்பங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அதனால் குடும்பத்திலே நீங்கள் நான் சொல்வதை கவனித்துக் கொண்டால் இந்த மாதம் குடும்பத்து பிரச்சனை வரும் என்பதை அறிந்து கொண்டால் அதை எப்படி சமாளிப்பது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எட்டுக்குடையவன் ஏழாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். உங்களது இல்லற துணை வீட்டிலே எட்டுக்குடையவன் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது ஏதேனும் கருத்து பரிமாற்றங்கள் என்பது ஒரு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். இப்போ முன் யோசனை இல்லாமல் நீங்கள் பேசினீர்கள் என்றால் அது பிரச்சனையாக மாறிவிடும். முன் யோசனை இப்பொழுது நான் சொன்னதை கேட்டுக்கொண்டு பேசும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டார்கள் நம்மளது இல்லற துணை. அப்படி என்றால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நாம் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக அதில் வெற்றி பெறலாம். அதனால்தான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த மாதம் என்பது எச்சரிக்கையாக இருப்பவர்கள் மட்டும் நல்ல மாதம். எச்சரிக்கையாக இல்லாதவர்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும், வீண் பிரச்சனைகள் உருவாக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது உங்களது கடமை. உங்களது இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அவர்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து வருகின்றார்கள். அதனால் நிச்சயமாக அவர்கள் மூலியமாக ஏதேனும் காரியங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக சாதித்துக் கொள்ளலாம். அதுபோல நான்காம் வீடு என்பது தாய் ஸ்தானாதிபதி சூரியன். சூரியன் 4ற்கு 6ஆம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார் ஒன்பதாம் வீட்டிலே. ஒன்பதாம் வீடு என்பது தகப்பனுக்குரிய இடம், குலதெய்வத்திற்கு உரிய இடமாக விளங்குகின்றது. அந்த இடத்திலே சூரியன் சென்று அமரும் பொழுது உங்கள் தாய் தந்தையருக்குள்ளே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உருவாகும். ஒரு பிரிந்த தாய் தந்தையர் ஒன்று சேர்வதற்கு இப்போ ஒரு நல்ல நேரம் வந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தாய் தந்தையர் இணக்கமாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவருக்கு ஒருவர் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டு உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்களுக்கு உடல் ரீதியாக ஏதேனும் தொந்தரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கின்றது. அதனால் நீங்களும் சரி அவர்களும் சரி உடல் ரீதியாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிள்ளைகளை பொறுத்தவரை 5 குடையவன் தொழிற்சாணத்திலே வந்து அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக பிள்ளைகள் உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய சாதகமான சூழ்நிலை இருப்பார்கள். நிறைய பேர் தொழில் செய்வதற்கு பிள்ளைகள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் தொழில் நிறுவனங்களை பிள்ளைகள் பார்த்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு அனுசரணையாக ஒரு உபாயமாக இப்பொழுது இருப்பார்கள். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக மாணவ மாணவிகள் அனைவரும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் மாணவ மாணவிகள் இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். எதிரிகள் மற்றும் வழக்குகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிக தொல்லைகளை கொடுக்கும், வீண் செலவுகளை கொடுக்கும். நட்பு விஷயத்திலும் கவனம் தேவை. எதிரிகளிடத்திலே மிக மிக கவனம் தேவை. வழக்குகள் இந்த மாதம் ஏதேனும் உங்களுக்கு தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் வாய்தா வாங்கிக் கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. ஒரு சாதகமற்ற தீர்ப்பை உங்களுக்கு வழங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் விளங்கிவிடும். அதனால் உங்கள் பெயர் முன்பாக நீங்கள் இருந்து நடத்தக்கூடிய ஒரு வழக்காக இருந்தால் இந்த மாதத்திலே நீங்கள் தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக வாய்தா வாங்குவதுதான் உங்களுக்கு நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல உங்களது இல்லற துணை 7ஆம் வீட்டிற்கு அதிபதி விரயஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பாக இந்த மாதத்தை தரமாட்டார். அதுபோல் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த மாதத்திலே சற்று தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் சற்று கவலைப்பட வேண்டாம். இந்த மாத இறுதியிலே சுக்கிர பகவான் மீண்டும் பயிற்சியாகி விடுவார் 25ஆம் தேதிக்கு மேலே. அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். திருமணம் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பவர்கள் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக திருமணத்திற்கு நல்ல நேரம் இது. இருந்தாலும் ஏதேனும் தடைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது 25ஆம் தேதிக்கு மேலே தானாக சரியாகிவிடும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். யாரிடம் அதிகமாக கருத்து பரிமாற்றம் வேண்டாம். தேவையற்ற விஷயங்களை ஒருத்தரை பற்றி நீங்கள் ஏதேனும் குறை சொல்ல வேண்டும் என்றால் அதை நீங்கள் மனதிற்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய யாரிடமாவது நீங்கள் சொல்லிவிட்டால் என்றால் அது நிச்சயமாக அவர் காதுக்கு சென்றுவிடும். அதனால் உங்களுக்குள் நட்புக்குள் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. தொழிலில் இருப்பவர்கள் உங்கள் மேலதிகாரிகளை பற்றி குறையை உங்கள் கூட இருப்பவர்களை சொல்ல வேண்டாம். அது நிச்சயமாக உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். சிலருக்கு தொழில் ரீதியாக இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கின்றது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுபோல 9ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பதால் தந்தையுடனான உறவிலும் சில பேருக்கு ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகும். அதனால் தந்தை வழி உறவுகள் மற்றும் தந்தையாரிடத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக கையாள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல தொழில் ரீதியாக 10 கூடையவன் சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்க்கின்றார். ஆனால் 8ஆம் இடத்தில் அமர்ந்து பார்க்கின்றார். அதனால் கடின உழைப்பாளிகள் இந்த மாதம் சற்று அதிகமான உழைப்பை கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் வரக்கூடிய பயன் என்பது சற்று குறைவாகவே இருக்கும். லாபம் உங்களுக்கு நிச்சயமாக உண்மையாக உண்டு. லாபம் கிடைக்கும், ஆனால் முழுமையாக கிடைக்காது. அது ஒரு பகுதி பகுதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. டக்கென்று உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. ஏனென்றால் உங்கள் தொழிற்சானாதிபதி 8லே வந்து அமர்ந்திருப்பதால் நிறைய எதிர்ப்புகளை சந்தித்து தான் நீங்கள் தொழிலை சாதிக்க வேண்டும். அதுபோல் அனைத்து துறையை சார்ந்தவர்களும் சரி, முக்கியமாக அந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ள தொழில் செய்பவர்கள், மருத்துவத்துறை, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், இரும்பு சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், ஒரு கால்நடைத்துறை, விவசாயத்துறை, வெளிநாடுகளில் இருப்பவர்கள், வெளிநாட்டை சார்ந்த நண்பர்கள், வெளிநாட்டுக்கு செல்ல இருப்பவர்கள், இப்படி இவர்களுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உருவாக்கித்தான் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் எச்சரிக்கையாக இருந்தால் எப்படி கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடையலாம். அதனால் இந்த மாதத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக முதலீட்டாளர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வீண் செலவுகள் அதிகமாக உருவாகும் இந்த மாதத்திலே. தொழிலாளர்கள் உங்களுக்கு சற்று ஒத்துழைப்பு கொடுக்க மறுப்பார்கள். அதனால் நீங்கள் கவனமாக இந்த மாதத்திலே கையாள வேண்டும் தொழிலாளர்களை. அதனால் அனைத்து துறையை சார்ந்தவர்களும் சரி, இந்த மாதம் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். தொழில் ரீதியாக வெளிநாடு செல்பவர்கள் யாராவது வெளிநாடு செல்வதற்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் நல்லவர்களாக பார்த்து கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதனால் வீண் பிரச்சனை உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் எச்சரிக்கை என்பது இந்த மாதத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக அனைத்து துறையை சார்ந்தவர்களும் சரி, வியாபாரிகளும் சரி, தொழில் நடத்துபவர்களும் சரி, முதலாளிகளும் சரி, கலைத்துறை சார்ந்தவர்கள் மிக முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் செலவுகள் இந்த மாதம் கலைத்துறையினருக்கு அதிகமாக வரும். அதனால் கவனமாக இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும் என்பதை நான் உங்கள் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இருப்பினும் லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கின்றது. லாபஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதால் நிச்சயமாக லாபம் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயம். ஆனால் அதை அடைவது என்பது எளிதாக இருக்க முடியாது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு லாபமாக இருப்பார்கள். லாபஸ்தானத்திற்கு அதிபதி, மூத்த சகோதரருக்கு அதிபதி குரு பகவான் அந்த 11ஆம் வீடை பார்க்கின்றார். அப்பொழுது அவர்கள் வலிமை அடைகின்றார்கள். அவர்கள் இந்த மாதத்திலே கொஞ்சம் கை ஓங்கும், அதிக வலிமையாக இருப்பார்கள். ஏதேனும் பொறுப்புகள் ஒப்படைக்குமானால் வேண்டுமானால் அவர்களிடத்திலே ஒப்படைத்து கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மாதம் அவர்களுக்கு ஒரு சாதகமாக இருப்பதால் நீங்கள் அவர்களை கையில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு காரியம் செய்தால் பிரச்சனையோ நஷ்டமோ வராது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீண் செலவுகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு மாதம், அதனால் கவனமாக இருங்கள். அதுபோல் உங்களது தாத்தா பாட்டி, உங்களது முன்னோர்கள் உங்கள் வீட்டிலே இருந்தால் அவர்களுக்கும் உடல்நலத்திலே மிக மிக கவனம் தேவை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் பின்பு இன்னொரு முக்கியமான விஷயம், ராகு கேது பயிற்சியில் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இதை நான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ராகு கேது பயிற்சியில் நான் சொல்லவில்லை, அதனால் இப்போது நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ராகு பகவான் இந்த மாதத்திலே 13ஆம் தேதி பயிற்சியாகி உங்கள் வாக்குஸ்தானத்திற்கு வருகின்றார். அது உங்களுக்கு மிக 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 சாதகமான ஒரு நேரம். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக ராகு கேது பயிற்சி என்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் 13ஆம் தேதிக்கு மேலே இந்த ராகு கேது பயிற்சிக்கு மேலே ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கின்றது. நிறைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திடீரென்று அதிர்ஷ்டம், திடீரென்று வரவு, ஏதேனும் அந்நியர்கள் முகம் தெரியாதவர்கள் மூலியமாக நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்திலே ராகு கேது இந்த பயிற்சி, இந்த வருட பயிற்சி என்பது ஒரு முக்கியமான ஒரு கடமை நிறைவேற்றப் போகின்றார்கள். அதாவது பல ஆண்டுகளாக பலருடைய சொத்துக்களை முடக்கி வைத்துக்கொண்டு அனுபவித்து வருபவர்கள், பலரை ஏமாற்றி பிழைத்தவர்கள், மக்கள் பணத்தை விரயம் செய்தவர்கள், அதுபோல் மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டவர்கள், அதுபோல் நீங்கள் யாருக்காவது துரோகம் செய்திருந்தாலும் சரி, உங்களது பூர்வீக சொத்துக்கள் விஷயத்திலே நீங்கள் யாருடைய சொத்தையாவது அபகரித்திருந்தாலும் சரி, முக்கியமாக உடன் பிறந்தவர்களிடத்திலிருந்து சொத்துக்கள் எடுத்திருந்தாலும் சரி, அவர்கள் இதுவரை மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தாலும் சரி, அந்த பாவ வினைகள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஏதேனும் மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு இருந்தால் அவர்களுடைய பாவவினைகள் அனைத்திற்குமே இது ஜட்ஜ்மெண்ட் டேட் மாதிரி இந்த வருடம் உங்களுக்கு இந்த 1.5 ஆண்டு காலம் என்பது அனைவருக்குமே சரி. நீங்கள் செய்த நல்ல வினைகளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. அதே நேரத்திலே நீங்கள் செய்த பாவ வினைகளுக்கும் தண்டனை கிடைக்கப் போகின்றது. நல்ல வினைகள் செய்தவர்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள், பாவ வினைகள் செய்தவர்கள் பரிகாரம் தேடிக்கொள்ளுங்கள். உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, கண்டிப்பாக பரிகாரம் தேடாவிட்டால் இந்த ஆண்டு என்பது அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் சரி, முக்கியமாக பொதுத்துறையில் பொது விஷயங்களில் இருப்பவர்களுக்கும் சரி, அரசு துறை, வழக்கறிஞர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள் என்று அனைவருக்குமே நான் கூறிக்கொள்வது, நீங்கள் செய்த நல்ல வினைகளுக்கு அநேக நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்திலே எதிர்வினை செய்திருப்பவர்களுக்கு இந்த 12 ஆண்டு காலங்கள் நீங்கள் நல்ல வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த 1.5 ஆண்டு காலம் என்பது எந்த வகையிலாவது உங்களுக்கு அதிகமான மன உளைச்சலை கொடுக்கும், ஒரு பெரிய பாதிப்பையும் உருவாக்கும். அந்த மிதுன ராசி தனுசு ராசி என்பது கேது அமர்ந்த இடம் என்பது ஞானக்காரகன், நீதிக்கு அதிபதி அவன் தனுசு ராசியிலே வந்து உட்கார்ந்திருக்கின்றார். ராகு வழக்காடும் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார் மிதுன ராசியிலே. அதனால் நிச்சயமாக இந்த 1.5 ஆண்டு காலம் என்பது கண்டிப்பாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிளேஸாகத்தான் விளங்குகின்றது. அதனால் நான் இந்த வருடத்திலே ராகு கேது பயிற்சியிலே நீங்கள் நிச்சயமாக கலந்து கொள்ளுங்கள். பாதிப்பை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்காக நீங்கள் ராகு கேது பயிற்சியிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசியுங்கள், ஹோமம் வளர்ப்பதிலே கலந்து கொள்ளுங்கள், புகையினை சுவாசியுங்கள், அந்த அபிஷேகங்களை கலந்து கொள்ளுங்கள், பாவ வினைகளுக்கு அவர் காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விமோச்சனம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் அந்த 12 ஆண்டு காலம் என்பது நீங்கள் பாதிக்கப்பட்டவர் என்றால், பிறரால் பாதிக்கப்பட்டவர் என்றால், நாம் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோமே, நமக்கு கெடுதல் செய்தவனெல்லாம் முன்னேறி கொண்டு நன்றாக இருக்கின்றானே என்று நினைத்திருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு விரோதமாக உங்களை வாழ்க்கையிலே பின்னுக்கு தள்ளியவர்கள் நிச்சயமாக அவர்கள் ஏதேனும் ஒரு வகையிலே கடுமையான பாதிப்புக்கு ஆளாவார்கள் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு என்பது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கப் போகின்றது. இந்த ரிஷபராசி நண்பர்கள் நான் சொல்கின்ற கருத்தை கவனத்தில் கொண்டு நன்மை செய்தவர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும், ஏதேனும் தவறு செய்தவர்களுக்கு தண்டனையும் கிடைக்கும் ஒரு இந்த வருடமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி விளங்கப் போகின்றது. அதனால் அனைவருமே சென்று இந்த ராகு கேது பெயர்ச்சி அன்று தெய்வ ஆலயங்களிலே நீங்கள் சென்று வழிபட்டால் நிச்சயமாக இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். உங்களுக்கு இந்த பாவ வினைகள் போக்குவதற்கு ஒரு வழிகாட்டி யாராவது உங்களுக்கு தென்படுவார்கள். நிச்சயமாக உங்களுக்கு பாதகமற்ற சூழ்நிலை உருவாகும், உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை நடக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இந்த மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்வதால் நான் கூற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் சொல்லியிருக்கின்றேன். தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் ராகு கேதுவுக்கு இந்த மாதம் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்து அனைத்து காரியங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது இந்த ரிஷபராசி நண்பருக்கு சந்திராசிரமம் எந்த நேரத்திலே வருகின்றது என்பது நான் இப்பொழுது காண இருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த நண்பர்கள் நான் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் மட்டும் தயவுசெய்து என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். காணிக்கை விவரம் என்ன என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்பிலே நான் பேசி அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி ராசி பலன் எப்படி இருக்கின்றது என்பதை நீங்கள் தெரிய வேண்டுமென்றால் நீங்கள் மாதா மாதம் தொடர்ந்து என்னுடைய ராசி பலன்களை மட்டும் பார்த்து வந்தால் போதும். உங்கள் குடும்பத்திலே உங்களுக்கோ குடும்ப உறுப்பினருக்கோ ஜாதகம் பார்க்க வேண்டும் என்பது மட்டும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். கமெண்ட் பாக்ஸிலே என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக அதை குறிப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கின்றேன். அதனால் வருத்தப்பட வேண்டாம். ஜாதகம் பார்ப்பவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உங்களுக்கு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நேரத்தில் வருகின்றது என நான் கூறுகின்றேன். இந்த மாதம் 2 முறை உங்களுக்கு சந்திராசிரமம் வருகின்றது. அந்த நேரத்தை நான் இப்பொழுது குறிப்பிடுகின்றேன். முதலாவதாக 31/1, அதாவது இந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதியே உங்களுக்கு ஆரம்பித்து விடுகின்றது சந்திராசிரமம். 31/1/2019 இரவு 9:31 முதல் 3/2/2019 காலை 7:37 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அதன் பின்பு 27/2/2019 அதிகாலை 5:09 முதல் மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. அதாவது இந்த மாதம் February மாதம் 28ஆம் தேதி முடிந்துவிடும். அப்போ 28ஆம் தேதி முழுவதுமாக உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அதாவது 27, 28 முழுமையாக சந்திராசிரமம் இருக்கின்றது. அது நீண்டு அடுத்த மாதம் தொடர்கின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சந்திராசிரம நேரங்களிலே கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம்.